சூப்பர் சிங்கர் தர்ஷனா பாடிய பாடலை கேட்டு நடுவராக இருக்கும் அனுராதா ஸ்ரீராம் கண்ணீர் விடும் காட்சிகளுடன் சூப்பர் சிங்கர் லெவன் ப்ரமோ வெளியாகியுள்ளது. விஜய் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் லெவன் நிகழ்ச்சி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதுவரை ஃபைனலுக்கு ஐந்து போட்டியாளர்கள் தேர்வாகியுள்ளனர். இந்த வாரம் வைல்ட் கார்டு ரவுண்ட் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை இன்னும் ஒரு போட்டியாளர் இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவார். இந்த நிலையில் சூப்பர் சிங்கர் லெவனின் இந்த வார நிகழ்ச்சிக்கான ப்ரொமோ வெளியாகி பார்வையாளர்கள் மத்தியில் ஆர்வத்தினை அதிகரிக்க வைத்துள்ளது. சூப்பர் சிங்கர் தர்ஷனா கண்டா வரச்சொல்லுங்க என்ற பாடல் வரிகளில் அரங்கத்தினை உறைய வைத்து விட்டார். அவர் பாடியதை கேட்ட நடுவர்கள் இந்த பாடலுக்காக உன்னையே நீ அர்ப்பணித்து விட்டாய் என பாராட்டி உள்ளனர். தர்ஷனா பாடும்போது தன்னை அறியாமல் அனுராதா ஸ்ரீராம் கண்ணீர் விட்டுள்ளார். கடந்த வாரம் சரண்ராஜ் ஐந்தாவது ஃபைனலிஸ்டாக தேர்வானதை அடுத்து சமூக வலைத்தளங்களில் அவருக்கு ஆதரவான பதிவுகள் அதிகரித்து வந்தன. இந்த நிலையில் தர்ஷனா பாடும் ப்ரமோ வெளியாகியதிலிருந்து நிச்சயம் இவர் வைல்ட் கார்டு மூலம் என்ட்ரி கொடுக்க வேண்டும், இறுதி போட்டிக்குள் நுழைய தகுதியான போட்டியாளர் என பலரும் அவருக்கு ஆதரவு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர்.